அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற அந்த 7 நாட்கள். அந்த 7 நாட்கள் 44 வருஷமாக அதிலே சொல்கிறாங்க. 44 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படமாச்சே, இப்போ என்னடா அதுக்கு ரிவ்யூ அப்படின்னு கேட்குறீங்க. எல்லா படம் மாதிரி ரீ ரிலீஸா அப்படின்னு பார்க்குறீங்க, எனக்கு புரியுது. ஆனால் இது வேறு அந்த 7 நாட்கள். ஆனால் இதுலேயும் பாக்கியராஜ் இருக்கார். அன்றைக்கு 40 வருஷத்துக்கு முன்னாடி, 44 வருஷத்துக்கு முன்னாடி வந்த அந்த 7 நாட்களில் நம்ம ராஜேஷ், மறைந்த சமீபமும் மறைந்த ராஜேஷ், கே பாக்கியராஜ், அம்பிகா இவங்கெல்லாம் இருப்பாங்க. வேற லெவல் படம் அது. இந்த படமும் பாக்கியராஜ் இருக்கிறாரு. வேற லெவல் படமாக என்னங்கிறத இப்போ பார்த்துருவோம் வாங்க. வேற லெவல் படமா இல்லை தேட்டரை விட்டு வெளியேறா அப்படின்னு சொல்கிற படமா அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்ன கதை, என்ன களம், பாக்கியராஜ் வேற இருக்காரு, தன்னுடைய டைட்டில் வேற கொடுத்துருக்கிறாரு. எப்படி என்னதான் காசு கொடுத்தாலும் பாக்கியராஜ் மாதிரி ஒருத்தர் வந்து இன்னைக்கு புது உங்களுக்கு முழு சம்மதத்தோட டைட்டில் கொடுத்துருப்பாரா அப்படின்றதெல்லாம் இந்த படத்தோட கதையை வச்சு படத்தோட கேரக்டர்ஸை வச்சு தான் பார்க்கணும். உண்மையாகவே புதுமையான ஒரு கதை. இந்த வாரம் வர்ற படங்களில் 2 படம், ஒரு படம் நல்லா இருக்கிற ஆம்பளை பொம்பளையா அப்பா அம்மாட்ட மாட்டிக்க கூடாதுன்னு திருநங்கை திருநம்பியாக மாற்றுது, அந்த படம் ரிவ்யூ பார்த்தோம். இந்த படம் நல்லா இருக்கிற காதலன் காதலிங்க என்ன அப்பா அம்மாட்ட மாட்டிக்க கூடாதுன்ட்டு இல்லை, அப்பா அம்மாட்ட மாட்டிக்காமல் தப்பிக்கிறாங்க. அங்கே காதலிக்கு ரேபிஸ் வந்துடுது, காதலனுக்கும் அவரது எச்சில் பட்டு ரேபிஸ் வந்ததா என்ன, உயிர் பிழைத்தாங்களா இல்லையா, ஏன் அந்த பெரிய இடத்து போய் பொண்ணை வந்து இவன் கடத்திட்டு போகிறாப்புல அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும், பெரிய இடத்து பொண்ணு மீன்ஸ் இவரும் பெரிய இடத்து பையன்தான். ஒரு கட்சியில் இவங்க அப்பா இருக்கிறாரு, அவங்க அப்பா ஒரு இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு, ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்பெக்டர். இந்த பக்கம் நமோ நாராயண கட்சி தலைவராக இருக்கிறாரு, மினிஸ்டரா அதே கட்சியை சேர்ந்த மினிஸ்டரா பாக்கியராஜ் இருக்கிறாப்புல. இவங்க நமோ நாராயணா ஒரு நாடகம் போடுறாப்புல, தனக்கு வந்து மேடை சரிந்து விழுந்து உடம்பு அடிபட்டுடுச்சுன்னு மினிஸ்டரே நேராக பார்க்க வர்றாரு. வந்த இடத்துல அவருடைய பையன் ஹீரோவை அஜித்தேஜ் புதுமுகம், அவரை பார்த்து ஆஹா இவ்வளோ நல்ல பையனா, இவனுக்கு தான் என் பொண்ணை கொடுப்பேன்னு ஒத்த காலில் நிற்கிறாரு. நமோ நாராயணனும் சீட்டு கிடைக்குன்னு பார்த்தா மினிஸ்டர் வீட்டில் சம்மந்தமே கிடச்சிருச்சே அப்படின்னு சொல்லி சந்தோஷத்தில் பையனுக்கு அந்த பொண்ணை பிளான் பண்ணுறாரு. ஆனால் பையனுக்கு வேற ஒரு பொண்ணு மீது காதல். அதுவும் பையன் பார்த்தீங்கன்னா இந்த கதை ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஆஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ், ஆஸ்ட்ரோ சயின்ஸ் அப்படின்லாம் சொல்லி இந்த தொலைநோக்கு கருவியெல்லாம் வச்சு வானத்தை அலங்க ஆளாளுக்கு ஒன்று வாங்கன்னு பிர்லா பிளானட்டேரியத்தில் வந்து ஒரு காலேஜ் பசங்களை கூட்டு வச்சு வகுப்பெடுக்கிறாங்க. அங்கே ஒரு தொலைநோக்கு கருவியை வாங்கணுங்கிற எண்ணத்தில் வெளியில் வர்றவருக்கு ஒரு 300 வருஷம் பழமையான ஒரு தொலைநோக்கு கருவி கிடைக்குது. அது மூலயமா ஒரு சூரிய கிரகணத்தை பார்க்குறாரு. பார்த்த உடனே அவர் கண்ணுக்கு தென்படுறவங்களில் யார் இன்றைக்கி இறப்பா, யார் நாளைக்கு இறப்பா, இன்னும் 4 வருஷம் கழிச்சு யார் இறப்பா, 4 நாளில் யார் இறப்பு மீன்ஸ் சாவா அப்படிங்கிற மாதிரி அவருக்கு தோணுது. அவங்க கண்ணை அப்படி பார்த்தாருன்னா ஐயோயோ எங்கள் ஸ்க்ரீன்லேருந்து நம்ம கண்ணை பார்த்துட போகிறாரு இவர் அப்படிங்கிற பயம் நமக்கு ஏற்படுது. அவர் ஹீரோயின் கண்ணை பார்க்குறாரு. இன்னும் ஒரு வாரத்தில் ஹீரோயின் காலிங்கிற விஷயம் அவருக்கு தெரிய வருது. ஹீரோயினை எப்படியாவது கவர்ந்து பண்ணி ஆகணுமே அப்படின்னு அவரை ஒரு தனிமையான இடத்துக்கு கூட்டு போக பார்க்குறாரு. அதுக்கு காதல்னாலே பரம்பெடுக்கிற அவங்க அப்பா தடையாக இருக்கிறாரு. தடை பல கடந்து ஹீரோயினை கடத்திட்டு போகிறாரு கொடைக்கானல் மலைக்கு. அங்கே ஒரு ஏரியாவில், குறிஞ்சி எஸ்டேட்டுங்கிற ஏரியாவில் 2 பேரும் பதுங்கி இருக்கிறாங்க. ஹீரோயின் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீவர் வருது, அது வருது, இது வருது. பார்த்தா ஹீரோயினுக்கு ஒரு சந்தர்ப்பத்தில் நாய் கடிச்சிருக்குது. அவங்களுக்கு ரேபிஸ் தொற்று. அந்த பொண்ணு அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்தும் எக்ஸ்பைரி ஆன மருந்தால் அந்த பொண்ணு வந்து ரேபிஸ் தொற்றுக்கு ஆளாக வராங்க. அவருக்கு வந்த தொற்று ஹீரோவையும் வியாபிக்கிறதுக்கு முன்னாடி ஹீரோ ஹீரோயினை வேறு எதுவும் மருந்து கொடுத்து கவர்ந்து பண்ணாரா இல்லையா, எக்ஸ்பைரி ஆன மருந்துன்னு தெரிஞ்சு ஏன் டாக்டரும் அந்த மெடிக்கல் ரெப்பும் அந்த பொண்ணை தப்பிக்க விட்டு திருப்பி மெடிக்கல் ரெப்பு அந்த பொண்ணுகிட்ட வந்து காலில் சஷ்டாங்கமாக விழுந்து மன்னிப்பு கேட்கறது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. வேறு லெவலில் ஒரு படம் பண்ண நினச்சி அது ஓரளவு வேறு லெவலாகவும் கொஞ்சம் தேட்டரை விட்டு வெளியேற லெவல்லையும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இவங்க கற்பனைக்கு அளவே இல்லைங்கிறனால கண்ணாப்பின்னான்னு கற்பனை பண்ணுறாங்க. அதுதான் நம்மளால் வந்து ஏற்றுக்க முடியல. ஆனாலும் கதையாக கேட்குறப்போ இந்த படம் உண்மையாக பாக்கியராஜியே கவுத்துருக்குன்னா நாமெல்லாம் ஏமாத்துறோம், திரைக்கதை மன்னன் பாக்கியராஜியே கவுத்துருக்குன்னா. ஆனால் காட்சிப்படுத்தலையும் செகண்ட் ஹாஃபில் தான் கொஞ்சம் அந்த பொண்ணுலாம் அந்த நடிப்பு பிரமாதமாக இருக்குது. ஆனால் நமக்கு என்னடா ஒரு லவ்வர்ஸாக இளமையாக இணைய விடாமல் இப்படி வந்து நாய் கடிச்சது பேய் கடிச்சதுன்னு சொல்லி அப்படின்ற ஃபீல் ஒரு ஒரு சீனில் ஏற்படுது. அப்புறம் கிளைமாக்ஸில் நமக்கு ஏற்ற மாதிரி சீன்ஸை வச்சு முடிக்கிறப்போ ஹேட்ஸ் ஆஃப் சொல்ல தோணுது. அதே நேரம் இடையில கொஞ்சம் போட்டு கொள்கிறாங்க, நாய் கடித்தவங்க நம்மளை கடிச்சிடுவாங்களோ அப்படிங்கிற பயம் ஏற்படுது. அதை இயக்குனர் நினைத்திருந்தால் இன்னும் வேறு மாதிரி பண்ணி வேறு லெவல் வேறு லெவல்னு ரசிகர்களும் சொல்கிற லெவலில் பண்ணியிருந்திருக்கலாம். ஆனாலும் நாய் கடித்த ஃபீலிங்க்கு நாமும் ஆளாவது சற்றே வருத்தமளிக்கிறது. ஆனாலும் கிளைமாக்ஸ் திருப்திப்படுத்துகிறது. அந்த விதத்தில் இந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிற எம் சுந்தர் அவரை வந்து பாராட்டலாம். இந்த மாதிரி நடிச்சிருக்கிற அஜித் தேஜ், ஸ்ரீ ஸ்வேதா 2 பேரையும் பாராட்டலாம். அவங்க கூட கே பாக்யராஜ், நமோ நாராயண, இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. தலைவாசல் விஜய் இந்த 300 வருஷத்துக்கு முந்தைய டெலஸ்கோப் அது கிடைச்சப்போ அவருக்கு ஒரு இதே மாதிரி ஒரு சம்பவங்கள் யாரை பார்த்தாலும் அதெல்லாம் வந்து வேறு லெவலில் ஒரு ஃப்ளாஷ்பேக்கு, வேறு லெவலில் ஒரு முந்தைய கதையை சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னவோ இந்த படத்தை விட இந்த படத்துக்கு முன்னாடி இந்த படத்தை பற்றி ஒரு ப்ரொமோஷன் யார் பண்ணியிருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம 16 வயதிலே கமல் ஸ்டைலில் இந்த படத்து நாயகர், அப்புறம் லுல்லு சபா ஜீவா, இவங்கெல்லாம் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்க. பரட்டை, நம்ம கவுண்டமணி கேரக்டரு, இன்னும் சப்பானி, இந்த கேரக்டர்லாம் வச்சு அந்த ப்ரொமோஷன் படத்தை விட 10 மடங்கு சூப்பராக இருக்குது. அதில் ஒரு 2 மடங்கு படமும் இருந்திருந்தால் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்கும் அப்படிங்கிறது நம்முடைய கருத்து. ஆனாலும் ஒரு முறை கொடுத்த காசுக்கு அந்த ப்ரொமோஷன் வீடியோக்காக இந்த படத்தை பார்க்கலாம் அப்படிங்கிறத சொல்லி அஜித்தேஜ், ஸ்ரீ ஸ்வேதா 2 பேருமே நடிப்பில் புதியவர்கள், ஆனால் மிரட்டலான நடிப்பை கொடுத்துருக்குறாங்க. படத்தில் இருக்கிற பாக்யராஜ், நமோ நாராயணன் காட்டிலும் பிரமாதமான நடிப்பாக இருக்குது. அதுமாதிரி எம் சுந்தர் அவர் தான் அந்த படத்தை எழுதி இயக்கியிருக்கிறாரு. அவரும் ஒரு கேரக்டர் சின்னதாக வராரு. முரளி கபீர்தாஸ் அவர் தான் வந்து இந்த படத்தை வந்து தயாரிச்சிருக்கிறாரு. மிகுந்த பொருட்செலவில் வித்தியாசமான முயற்சி. பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோஸ் பேனரில் இவர் தான் இப்போது கோகுலம் ஸ்டுடியோஸ் இருந்த இடத்துல பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோஸ் வந்து வச்சுருக்கிறார். இவங்க இடத்துல கோகுலம் ஸ்டுடியோஸ் இருந்தது. இப்போ அவங்க தனியாக போயிட்டாங்க, வெளியில் போயிட்டாங்க. இப்போ பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோஸை இவரே நடத்துகிறாரு, முரளி கபீர்தாஸ். இப்படி ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்கிறாரு. அடுத்தடுத்து இன்னும் நல்ல படங்களை தரணும் அப்படிங்கிறத நம்முடைய வேண்டுகோளாக வச்சுட்டு பெஸ்ட் காஸ்ட் ஸ்டுடியோஸ் செல்வகுமார் டி அவரும் இந்த படத்தில் முக்கியமான பங்காற்றி இருக்கிறாரு. இந்த படத்துக்கு கோபிநாத் துரை ஒளிப்பதிவுலாம் குறை சொல்ல முடியாது. கொடைக்கானல் பனி பிரதேசம், அந்த மலை மரத்தில் பனி இருக்கிறது, மலையில் பனி இருக்கிறதெல்லாம் ரொம்ப அழகாக எடுத்துருக்கிறாரு. அது மாதிரி இந்த படத்துக்கு எடிட்டர் கம் விஎஃப்எக்ஸ் முத்தமிழன் ராமு, அதுவும் குறை சொல்ல முடியாது. விஎஃப்எக்ஸ்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஆக்ஷன் டைரக்டர் ராகேஷ் ராக்கி, அந்த நாயா மாதிரி பையன் போடுற ஃபைட்டு அது தேவையான்னு தோணுது. ஆனால் அந்த ஃபைட்டு பிரமாதமாக இருக்குது, நாய் லுக்கில் மாதிரி. அது அதே மாதிரி அந்த பையன் உண்மையாகவே நாயா மாறுறானா இல்லை காதலிக்காக மாறுறானாங்கிற அந்த சஸ்பென்ஸும் இந்த ட்விஸ்ட்டும் வேறு மாதிரி ஒரு ஃபீலை தருது. அது மாதிரி சச்சின் சுந்தர் அவருடைய மியூசிக் படத்துக்கு பக்கா பலம். ஆர்ட் டைரக்டர் TK Dineshkumar அவருடைய ஆர்ட் டைரக்ஷனும் படத்தில் பெரிய லெவலில் இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் ஒரு வித்தியாசமான முயற்சி. அது எந்த அளவுக்கு இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்ட்ட எடுபடுங்கிறத பொறுத்து வந்து தான் பார்க்கணும். அந்த 7 நாட்கள், அந்த 7 நாட்களில் இந்த படம், அந்த 7 நாட்கள், அந்த 7 நாட்களில் ஹீரோயினுக்கும் ஹீரோவுக்கும் ராபிஸ் தாக்கி திருப்பி அவங்க உயிர் பிழைத்தாங்களா இல்லையா அப்படின்றத சொல்ல வந்திருக்கிறாங்க. ரசிகர்களுடைய உயிரும் பிழைக்குதா பிழைக்கலையாங்கிறது சில சீன்ஸில் கொஞ்சம் இதுவாக தான் இருக்குது. ஆனால் ஒரு வித்தியாசமான முயற்சி, அது என்ன வேறு மாதிரி எடுத்துருக்கலாமோ அப்படின்ற எண்ணமும் வருது. அந்த 7 நாட்கள், 7 நாட்களில் 3 நாட்களாவது தேட்டரில் ஓடணும் அப்படிங்கிறது நம்முடைய அன்பு வேண்டுகோளாக இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியங்கிறத இந்த வாரம் தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.